ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கிச்சனில் நச்சுனு 3 கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். சமையல் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். வீடியோ தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே வாங்க, ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். எவ்வளவுதான் மிக்சியை முன்னாடி சுத்தமாக வச்சுக்கிட்டாலும் பின்னாடி இந்த மாதிரி ரொம்ப கரை படைஞ்சு போயிருக்கும். கண்டிப்பாக இதை வந்து கஷ்டப்பட்டு தேய்க்காமல் ரொம்பவே சிம்பிளாக எப்படி க்ளீன் பண்ணுறதுதான் பார்க்க போகிறோம். வீடியோ தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதை ரொம்ப சிம்பிளாக க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு லெமனும் இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் போல் பேக்கிங் சோடா எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம மிக்சி ஜாரில் பின்னாடி திருப்பிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா போட்டு முழுமையாக ஒரு லெமனை பாதி பாதியாக கட் பண்ணி இந்த மாதிரி லெமன் ஜூஸ் எல்லாத்தையும் விட்டோம் அப்படின்னா நல்ல முழுமையாக இந்த மாதிரி நுர பொங்கி வரும். இப்போ முழுமையாக ஒரு லெமனை முழுசாக புழிஞ்சு விட்டுட்டோம். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்பவே கஷ்டப்பட வேணாம், போட்டு அழுத்தி அழுத்தி தேய்க்க வேணாம். ரொம்பவே சிம்பிளாக டக்குன்னு ரெடி ஆயிரும். அதுவாக எல்லாமே அழுக்கு தனியாக பிரிஞ்சு வந்துடும். இப்போ எல்லா நுரையும் அடங்கினதுக்கப்புறம் இப்போ லைட்டாக இந்த மாதிரி சின்னோண்டு ப்ரெஷ்ஷை வச்சு லைட்டாக வந்து தேய்ச்சாவே போதும். ரொம்பலாம் ரிஸ்க் எடுக்க தேவையில்லை. லைட்டாக ஒரு தடவை தேய்ச்சிட்டு நல்லா கழுவி எடுத்தோம் அப்படின்னா சோப்பு போட்டு கூட கழுவ தேவையில்லை. சும்மா லைட்டாக தண்ணியில் வச்சு கழுவுனோம்னா ரொம்பவே க்ளீன் ஆயிரும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே வாங்க, ரெண்டாவது டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இந்த கிளைமேட்டுக்கு சுத்தமாக மாவு பொங்கவே பொங்காது. இட்லி ஊற்றுறதுக்கோ அதே நேரத்தில் தோசை ஊற்றுறதுக்கோ ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி மாவில் வரமிளகாவை போட்டு பாருங்கள், கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டாக பார்ப்பீங்க. இந்த மாதிரி நம்ம அரைச்சி வச்சிருக்க பக்கெட்லையோ இல்லை அப்படின்னா பாத்திரத்துலையோ இட்லி ஊற்றுறதுக்காண்டி நீங்கள் எடுத்து வச்சோம் அப்படின்னா அதில் ரெண்டே ரெண்டு வரமிளகா போட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நல்லா மாவு சூப்பராக பொங்கி இருக்கும். இட்லி ஊற்றுறதுக்கும் அதே நேரத்தில் தோசை ஊற்றுறதுக்கும் ரெடி ஆயிரும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே வாங்க, நம்ம மூணாவது டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இந்த சீசனில் லெமன் அதிகமாக கிடைக்கும். அதை நீங்கள் கரெக்டாக மிஸ் பண்ணாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். லெமன் அதை கட் பண்ணி இது மாதிரி ஐஸ் க்யூப் ட்ரேயில் ஒரு ஒரு புதினா இலையாக போட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையுமே போட்டதுக்கப்புறம் அடுத்ததாக லெமன் ஜூஸ் எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒரு ஒரு ட்ரேயிலே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ஒரு ட்ரேயில் அரை லெமன் ஊற்றினா கரெக்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் மொத்தமாகவும் ஒரு பாட்டில் புழிஞ்சு வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கூட ஊற்றிக்கலாம். இப்போ ஐஸ் ட்ரேயில் இந்த மாதிரி ஜூஸ் போட்டதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் சப்ஜா விதைகளை தண்ணியில் நல்லா திக்காக ஊற வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றாமல் இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் போல் நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு சைடு லெமன் ஜூஸில் இந்த மாதிரி போட்டுக்கலாம். ஒரு சைடு வெறும் லெமன், அதாவது புதினாவும் லெமனும் மட்டும், இந்த சைடு வந்து புதினா லெமன் அதே போல் சப்ஜா சீட்ஸ் போட்டிருக்கோம். ரெண்டுமே கலந்து நீங்கள் ஊற்றி நம்ம இந்த மாதிரி ஃப்ரீசரில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வீட்டில் கெஸ்ட் வந்துட்டாங்கன்னா டக்குன்னு போட்டு சீக்கிரம் கொடுத்துடலாம். இந்த மாதிரி ரெண்டையும் இதில் ஒன்று அதில் ஒன்று எடுத்து ஒரு கப்பில் தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி நம்ம எடுத்து வச்சுருக்க ஐஸ் க்யூப்ஸ்லாம் போட்டு கொஞ்சமாக ஜீனியும் தண்ணியும் ஊற்றி கலக்கி கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாகவும் நல்லா ரெஃப்ரெஷிங்காகவும் இருக்கும் இந்த ஜூஸு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கணும் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி டிப்ஸ் பார்க்கணும்னா நம்ம சேனல் ஃபாலோ.